ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பீட்ரூட் புட்டு தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது சாப்பிட்றதுனால இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தி அதிகரிக்கும், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், இரத்த சோகை உருவாகாமல் இருக்கிறது தடுக்கும், செரிமான பிரச்சனைகள் தீரும். பீட்ரூட்டில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது. வாங்க பீட்ரூட் புட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: பீட்ரூட், ஒரு பச்சை மிளகா, தேவையான அளவு கருவேப்பிலை, பல்லாரி வெங்காயம், தேங்காய், தேவையான அளவு உப்பு, தாளிக்க எண்ணெய், கடுகு. பீட்ரூட்டை நல்லா கழுவி தொலி சீவி எடுத்துக்கலாம். புட்டரிப்பில் வச்சு நல்லா அரிச்சு எடுத்துக்கலாம். அதை இந்த மாதிரி புட்டரிப்பில் வச்சு நம்ம சீவி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பூவாக இருக்கணும். இப்போ கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்து எடுத்துக்கலாம். அதில் கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை, பல்லாரி வெங்காயம், பச்சை மிளகாய் இது மூணையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன பிள்ளைங்கள்லாம் பீட்ரூட் தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. நான்லாம் பாப்பாவுக்கு என்ன பண்ணுவேன்னா பீட்ரூட் இந்த மாதிரி புட்டு செஞ்சு இதில் சாதத்தை விலகி அவளுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கொடுத்து விட்ருவேன். அது கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கனால அவள் சாப்பிட்ருவா சாதத்தோட. கேரட் சாதம், பீட்ரூட் சாதம் அப்படி தான் பண்ணி கொடுப்பேன். அவளும் சாப்பிட்ருவா. காயும் உடம்பு சேர்ந்த மாதிரி ஆச்சு. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம துருவி வச்சுருக்க பீட்ரூட்டை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பீட்ரூட் புட்டுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கம்மியான தண்ணி போதும் இந்த வேகிறதுக்கு. ரொம்ப கம்மியான தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இதை மூடி போட்டு வச்சோன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். இப்போ நல்லா வெந்துருச்சு.
இப்போ நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். இதோட சாதத்தையும் இப்போ செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பீட்ரூட் புட்டு. அவ்வளோ லாஸ்ட்டாக தேங்காய் போட்டு இறக்குனா பீட்ரூட் புட்டு, சுவையான பீட்ரூட் புட்டு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இண்டிபெண்டன்ஸ் க்ரீன் செஃப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.